அன்பிற்குரிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த காணொளியில் திருப்பாடல் 60 எடுத்து வாசிப்போம். இத்திருப்பாடல் 60 விடுதலைக்காக மன்றாடுகின்ற ஒரு பாடல். இஸ்ராயலருக்கும் எதோமியருக்கும் இடையே ஏற்பட்ட ஒரு போர் சூழலிலே அமைக்கப்பட்ட பாடல் இது. முதலிலே இஸ்ராயேல் மக்கள் தோற்று போகிறார்கள். பயங்கரமான அழிவு அவருக்கு ஏற்படுகிறது. அந்த அழிவை நினைத்து அவர்கள் வேதனையோடு உள்ள குமுறலோடு செபிக்கிறார்கள். இது தாவீதினுடைய அறப்பாடலாக சொல்லப்படுகிறது, தாவீதினுடைய கழுவாய் பாடலாக சொல்லப்படுகிறது. இந்த தாவீது இந்த போர்க்கால சூழலிலே எப்படியெல்லாம் ஆண்டவரை நோக்கி செபித்திருக்கிறார் என்பதை பற்றி இந்த பாடல் நமக்கு சொல்லுகிறது. இந்த பாடல் மிக ஒரு முக்கியமான ஒரு பாடல். ஏனென்றால் ஒரு நெருக்கடியான சூழலிலே, போர் சூழலிலே மக்கள் இப்படி ஜெபித்திருக்கிறார்கள். தாவீது எவ்வாறு இறைவனை வேண்டியிருக்கிறார் என்பதை பற்றி நமக்கு விரிவாகவும் தெளிவாகவும் சொல்லுகிறது. இந்த பாடலிலே முதல் வசனம், கடவுளே நீர் எங்களை வெறுத்து ஒதுக்கி விட்டீர். இது ஒரு தோல்வியைத்தான் குறிக்கிறது. முதலிலே போரிலே ஏற்பட்ட தோல்வி, முதலே தோல்வி. கடவுளே நீர் எங்களை வெறுத்து ஒதுக்கி விட்டீர், எங்களை நொறுக்கி விட்டீர், எங்கள் மீது சினம் கொண்டீர், இப்பொழுதோ எங்களை நோக்கி திரும்பியருளும். முதலிலே ஏற்பட்ட அந்த அழிவு தோல்வியை பற்றி நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் இப்பொழுது அவனுக்கு உதவி செய்ய வேண்டும் என பாடலாசிரியர் செபிக்கிறார். ஆண்டவரே, எங்கள் பக்கம் திரும்பியருளும், எங்களை பாதுகாத்திரளும், எங்களை ஆண்டவரை விடுவித்திரளும் என்று செபிக்கின்றார். இந்த அழிவை பற்றி சொல்லும் பொழுது ஒரு உருவகமாக சொல்லப்படுகிறது. எவ்வாறு நாடு அழிக்கப்பட்டது, நாட்டினுடைய அந்த பெரும் அழிவை உருவகமாக இரண்டாம் வசனம் நமக்கு எடுத்துரைக்கிறது. நிலத்தை நீர் அதிரச் செய்தீர், அதில் பிளவு உண்டாகச் செய்தீர், அதன் வெடிப்புகளை சீர்படுத்தும், அது ஆட்டம் கண்டுள்ளது. இந்த பகைவர்களுடைய தாக்கம் நாட்டை அதிரச் செய்திருக்கிறது. நாட்டினுடைய நிலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன, வீடுகள் சேதமடைந்திருக்கின்றன. நாட்டிலே ஏற்பட்ட பயங்கரமான அந்த அழிவை பற்றி இரண்டாவது வசனம் சொல்லுகிறது. அடுத்த வசனம், உம் மக்களை கடும் துன்பத்தை காணச் செய்தீர், மதியை மயக்கும் மதுவை எங்களுக்கு குடிக்க கொடுத்தீர். அந்த மதியை மயக்கும் மது என்றால், அந்த மது என்றால் என்ன? கடவுளுடைய கோபத்தை சுட்டி காட்டுகிறது. கடவுள் இஸ்ராயேல் மக்கள் சார்பாக முதலிலே அவர் செயல்படவில்லை. ஏனென்றால் கடவுளுடைய கோபம், இஸ்ராயேல் மக்கள் பாவம் செய்திருக்கிறார்கள். அந்த பாவத்தின் காரணமாக அவர்களுக்கு ஏற்பட்ட தோல்வியை பற்றி இந்த மூன்றாவது வசனம் சொல்லுகிறது.
அடுத்ததாக, உமக்கு அஞ்சி நடப்போர் எதிரிகளின் அம்பினின்று தப்பித்துக் கொள்ளுமாறு அவர்களுக்கென கொடி ஒன்றை ஏற்றி வைத்தீர். இந்த கொடி என்றால் பாதுகாப்பை சுட்டுகிறது. கடவுளுக்காக அஞ்சி வாழ்பவர்களுக்கு கடவுள் பாதுகாப்பு கொடுப்பவராக இருக்கிறார். உம் அன்பர்கள் விடுதலை பெறுமாறு உமது வலக்கரத்தால் எங்களுக்கு துணை செய்யும். ஆண்டவருடைய உதவியை அவர்கள் கேட்கிறார்கள். ஆண்டவரே, எங்களுக்கு துணை செய்யும், எங்கள் விண்ணப்பத்திற்கு பதிலளித்தருளும். இந்த நெருக்கடியான போர் சூழலிலே ஆண்டவரே, நீர் உதவி செய்யாவிட்டால் நாங்கள் அழிந்து போவோம். நாங்கள் மிகவும் மோசமான ஒரு இழிவான நிலையை அடைவோம். ஆகவே நீர் எங்களுக்கு விரைவாக துணை செய்யும் என்று வேண்டுகிறார் ஆசிரியர். கடவுள் தமது தூயகத்தினின்று இவ்வாறு உரைத்தார். இந்த 6 முதல் 8 வசனம் வரை ஒருவேளை குரு ஆண்டவர் பெயரால் சொல்லியிருக்கலாம், அல்லது இறைவாக்கினர் ஆண்டவர் பெயரால் சொல்லியிருக்கலாம். இது ஆண்டவர் இஸ்ராயல் மக்களுக்கு கொடுக்கிற ஒரு வாக்குறுதி. அதாவது கடவுள் அவர்களுக்கு பாதுகாப்பாக இருப்பார் என்ற ஒரு வாக்குறுதி. கடவுள் தமது தூயகத்தினின்று இவ்வாறு உரைத்தார்: வெற்றி களிப்பிடையே செக்கேமை பங்கிடுவேன். இங்க வசனங்களை பாருங்க. அந்த ஊர்கள், அந்த இடங்கள், நாடுகள் பற்றிய ஒரு குறிப்பு இருக்கிறது. செக்கேம், சுக்கோத்து பள்ளத்தாக்கு, கிலெயாது, மோவாபு, ஏதோம், பெலிஸ்தியா, இப்படி நாடுகளை பற்றிய குறிப்புகளை நாம் பார்க்கின்றோம். அதாவது கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு என எல்லா திசைகளிலும் கடவுள் ஆட்சி செய்து வருகிறார். எல்லா நாடுகள் மீதும் அவருக்கு அதிகாரம் இருக்கிறது. எல்லா நாட்டையும் கடவுள் தன்னுடைய ஆளுகையில் வைத்திருக்கிறார். அந்த பாலஸ்தீனாவுக்குள்ளும் பாலஸ்தீனாவுக்கு வெளியிலும் கடவுள் ஆட்சி செய்கின்றார். கடவுளுடைய அதிகாரம் இருக்கிறது என்பதை இந்த பெயர்கள் சுட்டி காட்டுகின்றன. வெற்றி களிப்பிடையே செக்கேமை பங்கிடுவேன். அதாவது அந்த கானான் நாட்டிற்கு ஒட்டிய அந்த பகுதி செக்கேமை பங்கிடுவேன். சுக்கோத்து பள்ளத்தாக்கை அளந்து கொடுப்பேன். கிலெயாது என்னுடையது. இங்க பாருங்க, எல்லாம் கடவுள் சொல்கிறார், என்னுடையது, என்னுடையது. அந்த இடங்கள், அந்த நாடுகள், அந்த மக்கள் எல்லாம் யாருக்கு சொந்தமானவை? கடவுளுக்கு சொந்தமானவை. ஆகவே கடவுளுக்கு சொந்தமானவை என்று சொல்லும்போது இது என்னுடையது என்ற ஒரு வார்த்தையை ஆசிரியர் சொல்லி எல்லாம் கடவுளுக்கு சொந்தமானது, கடவுளுடைய அதிகாரத்தில் உள்ளது என்பதை ஒரு அழுத்தம் கொடுத்து சொல்லுகிறார். கிலெயாது என்னுடையது, மனாசேயும் என்னுடையதே, எப்ராயிம் என் தலைசீரா. தலைசீரா என்றால் அது ஆண்டவருடைய பாதுகாப்பில் இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டுகிறார். யூதா என் செங்கோல்.
மோவாபு எனக்கு பாதம் கழுவும் பாத்திரம். அதாவது மோவாபு நாடு, அந்த மோவாபு நாடு அடிமை நிலையில் இருப்பதாக இந்த ஆசிரியர் சுட்டி காட்டுகிறார். ஏதோமின் மீது என் மிதியடியை எறிவேன். மிதியடி எறிவேன் என்று சொன்னால் அந்த நாடு கடவுளுக்கு சொந்தம். கடவுளை சொல்லுவதாக இது இருக்கிறது. கடவுளை சொல்கிறார், அந்த மோவாபு எனக்கு பாதம் கழுவும் பாத்திரம் என்றால் அது என்னுடைய ஆளுகையின் கீழ் இருக்கிறது, நான் அதை ஆட்சி செய்கிறேன். பெலிஸ்தியாவை வென்று ஆர்ப்பரிப்பேன். ஆக இந்த 6 முதல் 8 வரை உள்ள வசனங்களிலே நாம் பல நாடுகளை பற்றிய பெயர்களை வாசிக்கின்றோம். அடுத்ததாக 9வது வசனம், அரண்சூழ் நகரினுள் என்னை இட்டுச் செல்பவர் யார்? ஏதோம் வரை என்னை கூட்டிச் செல்பவர் யார்? இங்கு 2 கேள்விகளை ஆசிரியர் நமக்கு சொல்லுகிறார். அந்த அரண் சூழ் நகரிலே, பாதுகாப்பா நகரில என்னை கொண்டு செல்பவர் யார்? ஏதோம் வரை என்னை கூட்டிச் செல்பவர் யார்? கடவுளே, நீர் எங்களை கைவிட்டீரென்றோ? மீண்டுமாக ஆண்டவரே, இந்த போரிலே எங்களை கைவிட்டு விட்டீர், இருந்தாலும் நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம், எங்களுக்கு வெற்றியை தாரும் என்ற ஒரு வேண்டலை நாம் பார்க்கிறோம். ஆக இந்த பாடல் ஒரு விடுதலைக்காக பாடப்படுகிற பாடல். கடவுளே, நீர் எங்களை கைவிட்டு விட்டீரென்றோ, கடவுளே, நீர் எங்கள் படைகளோடு புறப்படவில்லை என்றோ, எதிரியை மேற்கொள்ள எங்களுக்கு உதவும் மனித தரும் உதவியோ வீண். இந்த போர்க்கால நெருக்கடியான சூழலிலே ஆண்டவரே, நாங்கள் போர் புரிய எங்களுக்கு வலிமையைத்தார். எங்களை எதிர்த்து வருகின்ற அந்த எதிரிகளை எதிர்கொள்ள எங்களுக்கு தைரியத்தையும் ஆற்றலையும் தாரும். கடவுளின் துணையால் வீரத்துடன் போரிடுவோம். அவரே நம் எதிரிகளை மிதித்து விடுவார். இந்த போர் நடக்கிற பொழுது ஒரு புறம் பெரிய அழிவு ஏற்பட்டாலும் இன்னொரு புறம் ஆசிரியருடைய நம்பிக்கையை நாம் பார்க்கின்றோம். ஆழமான நம்பிக்கையோடு வேண்டுகிறார். ஆண்டவரே, நாங்கள் உம்மை நம்பியே களத்தில் இறங்கி இருக்கிறோம். இந்த போர்க்களத்தில நீர் எங்களுக்காக போரிட வாரும், நீர் நிச்சயமாக எதிரிகளை விரட்டி அடிப்பீர் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. ஆக இந்த பாடல் விடுதலைக்காக மக்கள் பாடிய பாடல், விடுதலைக்காக ஒரே சமூகமாக இணைந்து ஆண்டவரை வேண்டிய பாடல். இப்பொழுது நாம் ஜெபிப்போம். அன்பு தந்தையே, இயேசுவை தூயாவி உம்மை போற்றுகிறோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்காக எப்பொழுதும் இருக்கிறீர். நாங்கள் உமது பாதுகாப்பிலே இருக்கிறோம். ஆண்டவரே, எங்களுக்கு ஏற்படுகின்ற அழிவுகள், நெருக்கடிகள் அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து காத்தருள்வீராக. ஆண்டவரே, எங்களையும் இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் விடுதலை செய்வீராக. அழிவின் சக்தியிலிருந்து விடுதலை செய்வீராக. ஆண்டவரே, உலகத்தை ஆண்டவரே நீர் பாதுகாப்பீராக. உலகத்திற்கு ஏற்பட்டிருக்கிற அழிவிலிருந்தும் நெருக்கடியிலிருந்தும் உலகத்தை காப்பாற்றுவீராக. ஆண்டவரே, இந்த வாழ்க்கையிலே நாங்கள் உம்மை நம்பியே வாழ்கின்றோம்.
ஆண்டவரே, நீர் எங்களுக்காக போரிடுவீராக. எங்களால் எதிர்க்க முடியாத சக்திகளை எல்லாம் எதிர்க்க எங்களுக்கு உமது ஆற்றலையும் பலத்தையும் கொடுப்பீராக. அன்பு கடவுளே, நாங்கள் உம்மை நம்பியே வாழ்கின்றோம். நீர் எங்களுக்கு துணை புரிவீர் என்ற ஆழமான விசுவாசத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்கள் நம்பிக்கை அதிகரித்தருளும். நாங்கள் மனம் தளராமல் உமது பாதுகாப்பின் மீது நம்பிக்கை வைத்து தொடர்ந்து பயணிக்க எங்களை ஆசிர்வதிக்குமாறு எங்கள் ஆண்டவரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமென்.